அனைவருக்கும் வணக்கம். உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ செய்யுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம சேனலை வந்து ஃபார்வேர்ட் செய்யுங்க. நான் ஒவ்வொரு வீடியோவிலுமே சொல்கிறது ஜென்ரல் டர்னில் வேலைக்கு போகணும், நல்லா படிங்க அப்படின்னு தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். நிறைய பேருக்குள்ளார சந்தேகங்கள் இருந்திருக்கும். ஜென்ரல் டர்ன்னா என்னன்னு தெரியலையே, இவர் வந்து ஒவ்வொரு வீடியோலையுமே ஜென்ரல் டர்னில் வேலைக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களேன்னு நிறைய பேருக்குள்ளார டவுட் இருந்திருக்கும். ஆனால் நம்ம வீடியோ தொடர்ந்து பதிவிடும்போது ஓரளவு புரிதல் வந்து எல்லாருக்குமே நிச்சயமாக ஏற்பட்டிருக்கும். ஜென்ரல் டர்ன் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்னுடைய மேஜரில் நோட்டிஃபிகேஷன் அப்போ 200 இடங்கள் வந்து இருக்குன்னு வச்சுப்போம். நோட்டிஃபிகேஷன் அப்போ வந்து என்னுடைய பாடத்திற்கு 200 இடங்கள் மொத்த வேக்கன்சி வந்து காமிக்கிறாங்க அப்படின்னா அதில் தோராயமாக 60 இடங்கள் வந்து ஜென்ரல் டர்னுக்கு வந்து அலாட் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஓசியாக இருக்கலாம், BC, MBC, SC ST, SCA, BCM இல்லை ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு எந்த கேட்டகரியாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ உங்கள் மேஜரில் எத்தனை பேர் எக்ஸாம் எழுதுறீங்களோ அதில் மொதல் 60 ரேங்க் டாப் மொதல் 60 ரேங்க் வந்து ஜென்ரல் டர்னில் அலாட் பண்ணுவாங்க. சரி, ஜென்ரல் டர்னில் வந்து அலாட் பண்ணுறவங்களுக்கு தான் அவங்கவுங்க சொந்த மாவட்டத்தில் எடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து நான் அந்த வீடியோ பதிவிடும்போது கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை. இப்போ வந்து நமக்கு வந்து ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வந்து வெளிவந்த பிறகு இப்போ நம்ம மாநில அளவிலான சீனியாரிட்டி படி தான் நமக்கு வந்து கலந்தாய்வு வந்து உங்களுக்கு பணி நியமன கலந்தாய்வு வந்து நடத்துவாங்க. முதல்ல உங்கள் மேஜரில் இப்போ 200 பேர் வந்து மொத்த வேக்கண்ட் அப்படின்னா எல்லா கேட்டகரியும் சேர்த்து நம்ம எல்லாம் நமக்கு வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி லிஸ்ட் வந்து வெளியிட்டுருவாங்க. கலந்தாய்வின் போது மொதல் ரேங்க் வந்து உங்கள் பாடத்தில் யார் எடுத்தாங்களோ அவங்கள கூப்பிடுவாங்க. அந்த டைமில் அவங்களுக்கு வந்து எந்தெந்த மாவட்டங்கள்லாம் டிஸ்பிளே பண்ணுறாங்களோ எல்லா மாவட்டங்களுமே காமிப்பாங்க. அதில் அவங்களுக்கு எந்த பள்ளி வந்து பெஸ்ட்டாக இருக்கோ இல்லை அவங்க எந்த பள்ளிகளை விரும்புகிறாங்களோ அந்த பள்ளியை தேர்வு செய்யலாம். மொதல் ரேங்க் எடுத்தவங்க தேர்வு செய்த பிறகு தான் ரெண்டாவது ரேங்கை வந்து தேர்வு செய்யணும். அடுத்தது மூன்றாவது ரேங்க். அப்போ வந்து அந்த ரேங்க் நம்பரும் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஆனால் நிறைய பேர் கேட்டது வந்து இந்த இதுக்காக தான் வந்து சார் வந்து ஜென்ரல் டர்னில் வந்து வேலைக்கு போகணும்னு சொல்கிறாரா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் இல்லவே இல்லை. என்னுடைய கடந்த கால அனுபவங்கள் எனக்குள் அப்படி ஒரு எண்ணம் வர காரணமாக இருந்தது. அப்படி என்ன அப்படி ஒரு காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் 2013 டெட்டு வந்து அப்போ வந்து பாஸ் பண்ணியிருந்தேன். பாஸ் பண்ணி நமக்கு எப்படியும் வேலை கிடைச்சிட்டு போகுதுங்கிற ஒரு எண்ணத்தோடு இருந்தேன். நிறைய பேருக்குள்ள இனிப்புகள்லாம் கொடுத்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன். ஏன்னா நம்ம வந்து குடும்பத்தில் வந்து ஒரு முதல் பட்டதாரி அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு அரசு வேலைக்கு வர போகிறோம், அதுவும் குறிப்பிட்டு சொல்கிறோன்னா அரசு பள்ளி ஆசிரியராக போகிறோம் அப்படின்னா எவ்வளோ மகிழ்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப அளவு கடந்த மகிழ்ச்சியோடு இருந்தேன். பட் ஆனால் அதன் பிறகு வந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்குறதா இருக்கட்டும், வெயிட்டேஜ் மாற்றினாங்க, எதேதோ செஞ்சாங்க. கடைசியாக வந்து ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வந்து வெளியிடும் போது பார்த்திங்கன்னா என்னுடைய வெயிட்டேஜ் மார்க்குக்கும் என்னுடைய கேட்டகரியில் லாஸ்ட்டு வெயிட்டேஜ் மார்க்குக்கும் இடைப்பட்ட இந்த மதிப்பெண்கள் இடைவெளி பார்த்தோம்னா 0.17 மதிப்பெண்கள் தான் இடைவெளி இருந்தது.
நான் மனதளவில் வந்து ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். வாழ்க்கையே எனக்கு இருண்டு போன மாதிரி தான் இருந்தது. அடுத்தது என்ன செய்யறதுன்னு என்னால் யோசிக்க முடியல. ஆனால் அதன் பிறகும் பார்த்தீங்கன்னா மறுபடியுமே டெட்டுக்கு படிக்கணும். ஏன்னா வேறு எனக்கு ஒரு அப்படி ஒரு சிந்தனையே இல்லை. PGTRB சார்ந்து ஒரு விழிப்புணர்வே நம்மக்கிட்ட இல்லை. காரணம் எல்லாரும் சொன்னது எப்படின்னு கேட்டிங்கன்னா, டெட்டில் தான் போஸ்டிங் அதிகமாக போடுவாங்க, பிஜிலாம் வந்து போட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பொதுவாக சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் நான் அந்த பிஜி அப்படிங்கிற ஒரு ஐடியாவே எனக்கு இல்லை. மறுபடியும் டெட்டுக்கு தான் படிச்சுட்டு இருந்தேன். அதன் பிறகு லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கும் ஓரளவு என்னால் என்ன முடியுதோ இது எல்லாமே நான் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் படித்தேன். நான் வந்து பிஜி முடித்த உடனே காலேஜுக்கு வந்து ஒர்க் பண்ண போயிட்டேன். தொடர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் எக்ஸாம்லாம் எழுதினேன். எந்த பயிற்சி மையங்களுக்கும் போகல. அது டெட்டுக்காக இருக்கட்டும், இல்லை லேப் அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், இல்லை டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நான் வீட்டில் இருந்து தான் படித்தேன். லேப் அசிஸ்டன்ட்லையுமே வந்து ஓரளவு நல்ல மார்க் எடுத்திருந்தேன். ஏன்னா நம்ம கிடைச்சிருங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா என்னுடைய துரதிருஷ்டவசமாக என்னுடைய கேட்டகரியில் எனக்கு முன்னாடி உள்ளவங்களோட ஸ்டாப் ஆகிடுச்சு, அதுலேயும் கிடைக்கல. சரி, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 பார்த்தீங்கன்னா மொதல் 2013 நான் வந்து அட்டன் பண்ணவே இல்லை. அடுத்து 2017 அந்த டைமில் வந்து பார்த்தோம்னா சரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கும் அப்படின்னு முதல் முயற்சி வந்து ஏற்கனவே டெட்டுக்கு படித்ததை வச்சு அட்டன் பண்ணி பார்த்தேன். 157 கொஷின் வந்து அடிச்சிருந்தேன். ஓவரால் ரேங்குமே 2500 அந்த ரேஞ்சில் தான் இருந்தேன். சரி, எப்படியும் நமக்கு அதெல்லாம் கிடைச்சிரும். ஆனால் யாருக்கிட்டையுமே இப்போ இதெல்லாம் பெருசாக வந்து நான் ஷேர் பண்ணல. ஏன்னா நமக்கு முதல்ல கிடைக்கட்டும், அதன் பிறகு நம்ம மற்றவங்கள்ட்டலாம் சொல்லிக்கலாங்கிற ஒரு எண்ணத்தில் நான் யார்கிட்டையுமே ஷேர் பண்ணல. அதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய மார்க்கில் டேட்டா பர்த் வந்து என்னை விட அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கிடைச்சது, எனக்கு வந்து வரல. அப்போ வந்து எங்கடா தப்பு நடந்திருக்கு, நமக்கு என்ன ஒவ்வொரு எக்ஸாம்லையும் இதே மாதிரியே போயிட்டுருக்கு, என்ன செய்யறது அப்படிங்கிறது நான் எங்கே தப்பு நடந்திருக்குன்னு கண்டுபிடிக்கக்குள்ள எனக்குள்ளார தான் அந்த தப்பு இருந்திருக்கு, என்னுடைய எண்ணங்கள் தான் அதற்கு காரணங்கிறத நான் வந்து ஐடென்டிஃபை பண்ணேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் 2013 அந்த டெட் எக்ஸாமுக்கு வந்து படிக்கக்குள்ள அப்போ ஒரு 6000 வேக்கண்ட்டு 7000 வேக்கண்ட்டு போட போகிறாங்க. என் மேஜருக்கு வந்து ஒரு 1000 சீட்டு வந்து இருக்கும். அதில் என்னுடைய கேட்டகரியில் ஒரு லாஸ்ட் ஏதோ ஒரு சீட்டு கடைசி சீட்டாவது எனக்கு கிடைச்சிருவாதா, கடைசி சீட்டாவது எனக்கு கிடைச்சிருங்கிற ஒரு கடைசி சீட்டாவது நம்ம கிடைச்சிருங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அப்போ இருந்தது. இப்படி தான் நான் யோசித்தேன், கடைசி சீட்டு கிடைச்சா கூட போதும் நமக்குன்ட்டு படிச்சுட்டு இருந்தேன். இந்த லேப் அசிஸ்டண்ட்டு அந்த டைம் படிக்கக்குள்ள எனக்கு எப்படி யோசிச்சேன்னா, ஒரு 87 சீட்டு இருக்கா நம்ம மாவட்டத்தில், சரி நம்ம கேட்டகரியில் ஏதோ ஒரு சீட்டு கிடைச்சா போதும்னு நினச்சேன். குரூப் 4ல் அப்படி தான் மொத்தமாக 4000 போஸ்ட் இருக்குது, 5000 போஸ்ட்டு, நமக்கு எப்படியும் வந்துட போகுது, ஏதோ ஒரு சீட்டு கிடைச்சா போதும்னு நினச்சேன். அப்போ நான் ஒவ்வொரு முறை படிக்கும் போதுமே ஏதோ ஒரு சீட்டு கிடைச்சா போதும், நம்ம கேட்டகரியில் ஒரு லாஸ்ட்டு சீட்டாவது நம்மளுக்கு கிடைச்சிராதா அப்படின்னு தான் நான் ஒரு எண்ணம் எனக்குள்ளார இருந்தது. நான் எடுத்த மார்க்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே கரெக்டாக எல்லா எக்ஸாம்லேயுமே அந்த எட்ஜிலே எடுத்தது தான் எனக்கு வேலை கிடைக்காததுக்கு போனதுக்கான காரணம். ஏன்னா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல மார்க்கு தான், பட் இருந்தாலும் மார்க் இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருந்தாலே எந்த எதுவுமே இல்லாமல் நம்ம ஈஸியாக வேலைக்கு போயிருக்கலாமே. எல்லாத்துலேயுமே அந்த எட்ஜில் மார்க் எடுத்தது தான் வந்து ஒரு தவறு. எனக்கு உள்ள ஒரு எண்ணம் அப்படி இருந்ததால் நான் வந்து இந்த மதிப்பெண்களும் பெருசாக ஒரு இலக்கு வைக்கவே இல்லை. அப்போ தான் யோசித்தேன், இந்த 3 எக்ஸாமுமே எனக்கு வந்து கை கெட்டினது வாய் கெட்டாத போகுதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு உண்மையிலுமே 3 தேர்வுலையுமே அது மாதிரி நடந்தது. அப்போ யோசித்தேன், சரி நமக்கு வந்து பிஜிக்கு இந்த முறை படிக்கிறோம், நம்ம என்ன செய்கிறோன்னா ஜென்ரல் டர்னில் வேலைக்கு போகிறோம். நம்ம எடுக்கிற மார்க்லாம் அந்த எட்ஜில் எடுக்கிற போக தானே இந்த மாதிரி பிரச்சனை வருது. நம்ம டாப்பில் மார்க் எடுக்கிறோம், ஜென்ரல் டர்னில் வேலைக்கு போகணுன்னா, ஏன்னா நான் வேலைக்கு வர டைமில் பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கும் அந்த வெயிட்டேஜ் மார்க் வந்து கொடுத்துருந்தாங்க. எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி நம்மளுக்கு கம்மியாக இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸு ஸ்கூல் எக்ஸ்பீரியன்ஸே இல்லை. அப்போ நம்மளாம் என்ன செய்கிறது அப்படின்லாம் ஒன்றும் யோசிக்கவே இல்லை. எந்த வெயிட்டேஜ் வேணாலும் போட்டோம், நமக்கு பிரச்சனையே கிடையாது. நான் வந்து மார்க் அதிகமாக எடுத்துட்டா அவங்க என்ன தான் வெயிட்டேஜ் போட்டாலுமே என்ன ரேங்க் தானே மாறப்போகுது. நம்ம இலக்கு வந்து ஜென்ரல் டர்னில் வேலைக்கு போயிடுவோம், போய் தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ளார வந்து தான் படிக்கவே ஆரம்பித்தேன். அப்படி ஒரு எண்ணம் வந்ததால தான் நான் என்னுடைய எண்ணம் போல தான் எனக்கு வந்து கடைசியிலேயே நடந்தது. வந்து நான் வந்து எதுவுமே ஒரு வீடியோக்காகலாம் எதுவுமே சொல்லல. ரியலாக வந்து நான் செலக்ட் ஆனதுமே ஜென்ரல் டர்ன்லேயே செலக்ட் ஆகிட்டேன். என்ன ரேங்க் வந்து மாறிச்சு, நான் ஃபஸ்ட்டு விட்ட ரேங்குக்கும் அதன் பிறகு வெயிட்டேஜ் போடக்குள்ள எனக்கு வந்து மார்க் வந்து கம்மியாச்சு. ஆனால் நான் ஜென்ரல் டர்னில் தான் இருந்தேன், என்னுடைய பிளேஸ் வந்து ஜென்ரல் டர்னில் வந்துச்சு. போதும். அப்போ நான் வந்து இலக்கு வச்சது கரெக்டாக அடைய முடிஞ்சுது. நான் படிச்சுட்டு இருக்க டைமில் வந்து நிறைய பேர் கேட்பாங்க, இதே மாதிரி வந்து நீங்கள் இந்த எக்ஸாமில் உங்களுக்கு வேலை கிடைக்கலன்னா என்ன செய்ய போகிற அப்படின்னு கேட்பாங்க. நான் அவங்ககிட்ட தெளிவாக சொன்னேன், எனக்கு நான் இந்த முறை வந்து வேலைக்கு கண்டிப்பாக போயிடுவேன்னு சொன்னேன். இது வந்து விளையாட்டு சொல்ல என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, சரி இந்த எக்ஸாம்லேயுமே உன்னால் வேலைக்கு போக முடியல என்ன செய்ய போகிற அப்படின்னு கேட்டாங்க. நான் கண்டிப்பாக வேலைக்கு போயிடுவேன், எனக்குன்னு ஒரு சீட்டு உண்டு. முன்னாடி வந்து ஏதோ ஒரு சீட்டு கிடைச்சா போதுங்கிற ஒரு எண்ணத்தில் படித்தேன். ஆனால் இந்த முறை எனக்குன்னு ஒரு சீட்டு கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோட படித்ததால தான் என்னால் வந்து அதை அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. நான் உங்கள்கிட்டையும் அதான் சொல்கிறேன். அதனால் நம்ம வந்து இந்த மார்க் வந்து இந்த எட்ஜில் எடுக்கிறோம், பாட்டமில் இருந்தால் தான் நம்ம பயந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து ஜென்ரல் டர்னில் வேலைக்கு போகணுன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். டாப் மார்க் எடுத்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது, நம்ம நிம்மதியாக இருக்கலாம். இல்லை நம்ம வந்து பாட்டமில் இருந்தோம்னா கிடைக்குமா கிடைக்காதா, சிவிக்கு போயிட்டு வந்து கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு அதை மாதிரியே இருக்க வேணாம். நம்ம நல்லா ஹை மார்க் எடுக்கணும். அதுதான் நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிறதுக்கான காரணம். ஜென்ரல் டர்னில் போகணும், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நம்ம ஜென்ரல் டர்ன் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் ஜாலியாக படிச்சுக்கிட்டே இருப்பீங்க, இன்ட்ரெஸ்ட்டோடு படிப்பீங்க. உங்களுக்கு வந்து இந்த போர் அடிக்கவே இருந்தால் நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, படித்தா போர் அடிக்குது தூக்கம் வருதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் எதுவுமே வராது. இந்த மாதிரியான எண்ணங்களை வந்து உங்களுக்குள்ளார வர வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் படித்து பாருங்கள், உங்களுக்கு போர் அடிக்கவே அடிக்காது, நம்ம படிக்கக்குள்ள தூக்கம் வராது, அதெல்லாம் ஜாலியாக இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டோடு நம்ம நல்லா படிக்கலாம். இதான் என்னுடைய அனுபவங்களை தான் நான் சொல்கிறேன். அதன் பிறகு தான் நான் எல்லாருக்கிட்டையும் பொதுவாக சொன்னது வந்து எல்லாராலுமே படித்தா வெற்றி பெற முடியும். ஏன்னா நானும் முதல் முயற்சி தான் PGTRB அப்படின்னா எனக்கு முதல் முயற்சி. முதல் முயற்சின்னா நான் ஏற்கனவே எலிஜிபிளில் இருந்தேன். பட் இருந்தாலும் மொதல் அட்டம்ப்ட் வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த முறை தான் நான் வந்து தேர்வே எழுதினேன். அப்போ என்னால் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ண முடியலையா? ஒரு 3.5 மாதத்துக்குள்ளாரியே என்னுடைய இலக்கை வந்து என்னால் அடைய முடிஞ்சது. காரணம் என் மீது நான் வைத்திருந்த தன்னம்பிக்கை தான். நான் உங்ககிட்டயும் அதான் சொல்கிறேன், எல்லாராலுமே முடியும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலுமே வெற்றி பெற முடியும் கண்டிப்பாக. அதனால தான் நான் உங்களுக்கு வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
உங்களுக்கு படிப்பதற்கான ஒரு ஆர்வத்தை மட்டும் வர வைக்கணும், அதுதான் என்னுடைய நோக்கம். அப்படி வந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நல்லா படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதான் சொல்கிறேன், இந்த ஒவ்வொரு முறையும் நான் சொல்லுவேன் இறுதி வாய்ப்பு இறுதி வாய்ப்புன்னு. அது உண்மையாலுமே இது இறுதி வாய்ப்பு தான். ஏன்னா இதன் பிறகுலாம் வேக்கண்ட் வந்து எவ்வளோ வருங்கிறது எங்களுக்கு தெரியும். நான் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வந்தவங்க எல்லாருமே டிஆர்பி அப்பாயின்மெண்ட் தான். இப்போ இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் ரிட்டையர்மெண்ட்டுமே குறைஞ்சிரும். அதுக்கு அதன் பிறகுலாம் வந்து நமக்கு வந்து வேக்கண்ட் எவ்வளோ வரும்னு யாராலையுமே சொல்ல முடியாது. அப்படியே வந்தாலும் எப்போ தேர்வுங்கிறதே நம்மளால சொல்ல முடியாது. நம்ம அடுத்த ஒரு ஆப்ஷன் இந்த ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம், அடுத்த ஒரு ஆப்ஷன் அடுத்ததில் பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா நீங்கள் சரியாக படிக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக எனக்கு தெரியும். அந்த மாதிரிலாம் யோசிக்கவே கூடாது, சரிங்களா? அதனால் இதுதான் உங்களுக்கான இறுதி வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு அந்த வாய்ப்பினை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் முதுகலை ஆசிரியர் ஆகுவதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னுடைய சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீங்கள் படிக்கக்குள்ள யாராவது உங்ககிட்ட வந்து நான் இப்போ என்கிட்ட கேட்ட மாதிரி நீங்கள் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணலன்னு என்ன செய்வீங்க, உங்களுக்கு வந்து ஏஜ் ஆகிட்டே போயிட்டுருக்கு, இல்லை வேறு எந்த ரீசன் வேணாலும் கேட்கட்டும். அப்படி கேட்டுட்டாங்கன்னா நீங்கள் உடனே வந்து படிப்பதற்கான ஆர்வம் போயிடுச்சு எனக்கு டல் ஆகிட்டு இருந்தீங்கன்னா அந்த அதே சிந்தனையிலே உங்கள் மனதுக்குள்ளே இருந்துன்னா நீங்கள் என்ன தான் படித்தாலும் வேலைக்கு வர முடியாது. மாறாக அவங்க யாராவது ஒருத்தவங்க வந்து இதை மாதிரி உங்ககிட்ட எதிர்மறையாக சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மேலும் படிப்பதற்கான ஒரு ஆர்வம் தான் உங்களுக்குள்ளார அதிகமாகணுமே தவிர ஆர்வம் குறையவே கூடாது. எப்பயுமே ஆர்வம் அதிகமாகிட்டு தான் போயிட்டு இருக்கணும். உங்கள் சுற்றி இருக்கிறவங்களாம் எது வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், படிப்பதற்கான ஆர்வம் அவங்க சொல்ல சொல்ல இன்னும் உங்களுக்கு வந்து ஆர்வம் அதிகமாகிட்டு தான் இருக்கணுமே தவிர குறையக்கூடாது. அதனால் இந்த இறுதி வாய்ப்பினை உங்களுக்கான வாய்ப்பாக எடுத்துக்கங்க. என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.